Vidyasree Subramaniam, thought for the day. ரொம்ப புத்திசாலியான மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓநாய் மாதிரி வாழணும்னு சொல்லுவாங்களாம். இது என்ன புது கதையாக இருக்குங்கிறீங்களா? ஓநாய்க்கு சில நெறிமுறைகள் இருக்குது, பழக்க வழக்கங்கள் இருக்குது, ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் ஓநாய்கிட்ட இருக்குது. இந்த ஓநாய் என்ன பண்ணுமா, அது வந்து ஒரு கெட்டு போய் அழுகி கிடக்கிற பிணம் இருக்கு இல்லையா, பிணத்தை வந்து சாப்பிடவே சாப்பிடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து சிங்கம் புலியெல்லாம் கூட நீங்கள் சர்க்கஸில் பார்த்துருக்கீங்க. ஆனால் ஓநாயில் சர்க்கஸ் பார்த்துருக்கீங்களா? ஓநாயெல்லாம் சர்க்கஸ்ல எல்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ஓநாய் வந்து அதோட அம்மாவோடையோ அக்காவோடையெல்லாம் மேட் பண்ணவே பண்ணாதான். ஒருவனுக்கு ஒருத்தி அந்த பிரின்சிபலில் தான் இருக்குமா. அது அந் அந்த மாதிரி தான் வாழுமா. காலம் பூரா ஒரே ஒரு ஒரு பேரோட மட்டும்தான் இருப்பாங்க. சப்போஸ் அதோட பேர் இறந்துட்டாங்க, அவங்க ஸ்பௌஸ் இறந்துட்டாங்க அப்படின்னா அது என்ன பண்ணுமா, மினிமம் மூணு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையில் மோன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து மனுஷங்களே இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒருவனுக்கு ஒருத்தி பிரின்சிபலாக நிறைய பேர்கிட்ட இல்லை. இது வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து அந்த பிரின்சிபலே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓநாய் வந்து பெரியவங்கள நல்லா பார்த்துக்குமா. அவங்க அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சுன்னா அவங்களால ஹண்டிங் பண்ண முடியாது இல்லையா, அதனால் அவங்கள வந்து குகையில் விட்டுட்டு அதில் இருக்கிற சின்ன பையன், சின்ன வயசு பையன் வந்து போய் ஹண்ட் பண்ணி அவங்க அம்மா அப்பா கொண்டு கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஓநாய்கிட்ட இருந்து எவ்வளோ விஷயம் கற்றுக்கலாம் பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம விஷயங்கள் நம்ம பசங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். எது முக்கியமான விஷயம், எது வேல்யூபிளான விஷயம்னு சொல்லிட்டு அந்த வேல்யூவை சின்னதுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சொல்லிக் கொடுக்காம தானாக கற்றுக்குவாங்க அப்படின்னு சொன்னால் தானாலாம் யாரும் கற்றுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஓநாய் கதை ரொம்ப நல்ல கதை. அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு பிரின்சிபலோடு நம்ம வாழணும். ஓகேயா?